إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
நான் போவாதா?
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாமெல்லாம் தியாகத் திருநாள் இப்ராஹிம் நபி அவர்கள் செய்த தியாகத்தை ஞாபகப்படுத்துகின்ற ஒரு பெருநாளிலே நாம் வீற்றிருக்கின்றோம். இந்த பெருநாளை பொறுத்தவரையில் ஒரு சந்தோஷமான தினமாக இருந்தாலும் கூட நாங்கள் மிக முக்கியமான ஒரு தியாகத்தை ஞாபகப்படுத்திவிட்டு தான் இந்த திருநாளை கொண்டாட வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் எங்களில் வசதி உள்ளவர்கள் எல்லாம் ஆடுகளையோ மாடுகளையோ எடுத்து அதை அல்லாஹ்வுக்காக குர்பானி செய்து தியாகத்தை ஞாபகப்படுத்துகின்ற ஒரு நிலையை நாங்கள் பார்க்கிறோம். எனவே அந்த அடிப்படையில் அல்லாஹ்வுக்காக இரத்தத்தை ஓட்டுகின்ற நாங்கள் அல்லாஹ் எங்களிடத்தில் எதை எதிர்பார்க்கிறான் என்பதை சிந்தித்து பார்ப்போமாக இருந்தால், அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான், நீங்கள் ஓட்டுகின்ற இரத்தங்களோ நீங்கள் பங்கு வைக்கின்ற இறைச்சிகளோ அல்லாஹுவை சென்றடைவதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளத்தில் இருக்கின்ற இரையச்சம் அல்லாஹுடைய பயன்தான் அல்லாஹுவை சென்றடைகிறது என்று அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் செய்கிற இந்த தியாகங்களின் ஊடாக எங்களுடைய உள்ளத்தில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், இரையச்சத்தை வரவழைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுக்காக பொருளாதாரத்தை செலவழிக்கிற நாங்கள், அல்லாஹ்வுக்காக இரத்தத்தை ஓட்டுகிற நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கின்ற பாவங்கள், ஹராமான செயல்கள், இது போன்ற செயல்களை விட்டு விடுவதில் தியாகம் செய்ய வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தியாகத்தை நாங்கள் எங்களுக்குள் வளர்த்துக் கொண்டவர்களாக இந்த பெருநாளை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜத்துல் வதாவிலே மக்களுக்கு உரை நிகழ்த்தினார்கள். அப்பொழுது அவர்கள் மக்களை பார்த்து கேட்ட விடயம் என்ன தெரியுமா? மக்களை பார்த்து கேட்டார்கள், இந்த நாள் என்ன நாள் என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் நினைத்தார்கள் நபிகளார் வேறொரு பெயர் சொல்ல போகிறார்கள் என்று. அவர்கள் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதரும் தெரிந்தவர்கள் என்று சொல்லி சும்மா இருந்து விடுகிறார்கள். நபிகளார் திருப்பியும் கேட்கிறார்கள், இது யௌமுன் நஹர் என்று சொல்லப்படுகிற இந்த பெருநாள் தினம் அல்லவா? என்றால் அரபாவுடைய நாளைக்கு அடுத்த நாளைக்கு யௌமுன் நஹர் என்று அரபியிலே சொல்வார்கள். அந்த நாள் அல்லவா என்று கேட்கிறாங்க. சங்கை பொருந்திய ஒரு நாள். அடுத்ததாக கேட்கிறார்கள், இந்த நாள், இந்த மாதம் எந்த மாதம் என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் மௌனமாக இருக்கிறார்கள். அப்பொழுது நபிகளார் சொல்கிறார்கள், இதுதான் துல்ஹிஜ்ஜாவுடைய மாதம். துல்ஹிஜ்ஜா மாதத்துல யுத்தம் செய்ய முடியாது, அது சங்கைப்படுத்தப்பட்ட ஒரு மாதம். அதற்கு பிறகு கேட்கிறார், இந்த இடம், இந்த கிராமம், இந்த ஊர் எது என்று உங்களுக்கு தெரியுமா? சஹாபாக்கள் மௌனமாக இருக்கிறார்கள். அப்பொழுது நபிகளார் சொல்கிறார்கள், இதுதான் மக்கமா நகர், அல்லாஹ் சங்கைப்படுத்திய இடம். ரசூலுல்லாஹ் எங்கே இருந்து கொண்டு கேட்கிறார்கள்? மினாவிலே இருந்து கொண்டு இந்த கேள்விகளை கேட்கிறார்கள். கேட்டுவிட்டு நபிகளார் சொல்கிறார்கள், இந்த நாளுக்கு எப்படி இஸ்லாம் மதிப்பு கொடுத்திருக்கிறதோ, இந்த மாதத்துக்கு இஸ்லாம் எப்படி மதிப்பு கொடுத்திருக்கிறதோ, இந்த மக்கமா நகருக்கு எப்படி இஸ்லாம் மதிப்பை கொடுத்திருக்கிறதோ, அதே போன்று உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய மானம் மறுவாதி, உங்களுடைய உயிரை இஸ்லாம் கண்ணியப்படுத்தியிருக்கிறது. ஒரு மனிதன் நினைத்த மாதிரி அடுத்தவனுடைய சொத்தை சூறையாட முடியாது, அடுத்தவனுடைய மானத்தை பறிக்க முடியாது, அடுத்தவனுக்கு அநியாயம் செய்ய முடியாது என்கின்ற அளவுக்கு இஸ்லாம் என்ன செய்து வைத்திருக்கிறது? ஒரு மனிதனை மதிக்க சொல்கிறது. எனவே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த பெருநாள் தினத்தினூடாக மக்களுக்கு உணர்த்த விரும்பியது என்னவென்றால், ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமை மதிக்க வேண்டும், ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமை கண்ணியப்படுத்த வேண்டும், ஒரு முஸ்லிம் அடுத்த முஸ்லிமுக்குள்ள உரிமைகளை கொடுக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையை இந்த பெருநாள் தினத்தினூடாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகின்றார்கள். அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, அதே போன்றுதான் இந்த பெருநாள் தினத்தினூடாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நரக விடுதலையை எதிர்பார்த்தார்கள். அதனால் நபிகளார் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அதிகம் அதிகம் சதக்கா செய்யுங்கள் என்று சொன்னார்கள், அதிகம் அதிகம் தான தர்மம் செய்யுங்கள் என்று சொன்னார்கள். எந்த அளவுக்கு சொன்னார்கள் என்றால், நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பொதுவாக மக்களை பார்த்து சொல்கிறார்கள், நீங்கள் சதக்கா செய்யுங்கள் என்கிறார்கள். சொல்லிவிட்டு பெண்கள் இருக்கிற இடத்துக்கு விசேடமாக செல்கிறார்கள். அவர்களுக்கு சொல்கிறார்கள், ஏ பெண் சமூகமே, அதிகம் அதிகம் நீங்கள் சதக்கா செய்யுங்கள், ஏனென்றால் உங்களை நான் அதிகமாக நரகத்திலே கண்டேன் என்று சொன்னார்கள். அப்பொழுது நபி நபி தோழர்கள் கேட்டார்கள், அல்லாஹ் அந்த கேட்டார்கள், அல்லாஹ்வின் தூதரே, பெண்களாகியவர்கள் ஏன் அதிகமாக நரகம் நுழைய வேண்டும்? அப்பொழுது நபிகளார் சொன்னார்கள், இரண்டு பாவத்தை சொன்னார்கள். ஒன்று, நீங்கள் அதிகம் அதிகம் பதுவா செய்கிறீர்கள், இன்னொன்று, கணவன்மாருக்கு நன்றி கெட்ட விதத்திலே நடக்கிறீர்கள், அதனால் அதிகம் நரகம் நுழைவதாக சொன்னார்கள். எனவே சதக்கா தான தர்மங்களை செய்து நரகத்தை விட்டு ஒதுங்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், நான் என்னுடைய விரிப்பை விரித்து வைத்திருந்தேன். சஹாபி பெண்மணிகள் என்ன செய்தார்கள் தெரியுமா? தன்னுடைய காதிலே அணிந்திருந்த காதுப்பையெல்லாம் கலட்டி போட்டார்கள், கையிலே அணிந்திருந்த நகைகளை எல்லாம் கலட்டி போட்டார்கள். எதற்காக தெரியுமா? அந்த நரகத்தை விட்டும் இந்த பெருநாளுடைய தினத்தில் நாங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ள வேண்டும். எனவே இந்த பெருநாளுடைய நாளையில் நாங்கள் நரகத்திற்கு இட்டுச் செல்கின்ற பாவமான வேலைகள், மதுபானம் குடிக்கிறது அல்லது விபச்சார மடுவங்களுக்கு போறது அல்லது நான் படத்தை பார்த்துட்டு என்ன செய்யறது, நேரத்தை வீணாக்குறது, இது போன்ற நரகத்துக்கு கொண்டு போற வேலைகளை செய்யாதீங்க. சஹாபாக்கள் சுவனத்துக்கு போற வேலையை செய்ய ஆசைப்பட்டாங்க. எனவே இந்த ஒரு ஒழுக்கத்தை இந்த பெருநாளுடைய தினத்தில் நான் நீங்கள் கடைபிடித்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இப்படி இந்த பெருநாளுடைய தினத்தை நாங்கள் கௌரவப்படுத்த வேண்டிய, கண்ணியப்படுத்த வேண்டிய ஒரு கடமை எங்களுக்கு இருக்கிறது. அதே போன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த நாளையில் அல்லாஹ்விடத்தில் நிறைய திக்ர் செய்ய சொல்லியிருக்கிறார்கள், துஆ செய்ய சொல்லியிருக்கிறார்கள். எந்த அளவுக்கு நபிகளார் சொன்னார்கள், மாதவிடாய் காலத்து பெண்மணிகளும் பெருநாளுடைய திடலுக்கு வர வேண்டும் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு என்ன சொன்னார்கள்? அவர்கள் தொழுகையிலே பங்கு கொள்ள மாட்டார்கள், ஆனால் நல்ல காரியங்களிலே துஆக்களில் பங்கு கொள்வார்கள் என்று சொன்னார்கள். எனவே அந்த அடிப்படையில் நாங்கள் அதிகமாக துஆ கேட்க வேண்டியிருக்கிறது, தக்பீர் சொல்ல வேண்டியிருக்கிறது. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்ற தக்பீரை நாங்கள் எல்லா நேரங்களிலும் முடியுமான நேரங்கள்ல வேலை வெட்டிகளின் பொழுது, பாதைகளில் நடக்கிற பொழுது, எல்லா சந்தர்ப்பங்களிலும் செய்து இந்த தினத்தில் அல்லாஹ்வை ஞாபகப்படுத்துகின்ற நல்ல மனிதர்களாகவும் நாங்கள் மாற முயற்சி செய்ய வேண்டும். எனவே அன்பான இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த அடிப்படையில் சந்தோஷமான முறையில் இந்த பெருநாளுடைய தினத்தை கொண்டாடி மகிழ்ச்சியாக நாங்கள் இருக்க வேண்டும். அதற்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு இடம் கொடுத்தார்கள் என்றால், விளையாட்டுகளை வைக்க முடியும் என்று சொன்னார்கள். விளையாட்டுகளை ரசூலுல்லாஹுடைய காலத்தில் ஆயிஷா நாயகியுடைய வீட்டிலே இரண்டு சிறுமிகள் என்ன செய்கிறார்கள்? பாட்டு படித்துக் கொண்டிருக்கிறார்கள், கவிதைகள் படித்துக் கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தடுத்து நிறுத்துகிற பொழுது நபிகளார் என்ன சொன்னார்கள் தெரியுமா? வேண்டாம், விடுங்கள், இது பெருநாளுடைய தினம், சந்தோஷ தினம் என்று சொன்னார்கள். எனவே வீட்டுக்குள் முடங்கி கிடந்து கொண்டு அறையிலே தூங்கிக் கொண்டிருக்கிறது பெருநாளைக்குரிய முறை அல்ல. மாறாக நாங்கள் ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி, சிறு பிள்ளைகளுக்கு ஒரு விளையாட்டு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி அந்த தினத்தை முடியுமானால் என்ன செய்ய வேண்டும், சந்தோஷமாக கழிக்க நானும் நீங்களும் பழகிக் கொள்ள வேண்டும். எனவே வல்லவன் ரஹ்மான் இந்த பெருநாளுடைய தினத்தை இஸ்லாம் சொன்ன பிரகாரம் சந்தோஷமான முறையில் கழித்து அல்லாஹ்வுடைய பொருத்தத்தை பெற்றுக் கொள்கிற சந்தர்ப்பம். الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
நான் போவாதா?
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد، فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. الله أكبر، الله أكبر، الله أكبر، الله أكبر، ما تعالت أصوات الناس بالتكبير. الله أكبر، ما افتتحت أبواب السماء في هذا الصباح الكبير. الله أكبر، ما تنزلت علينا رحمة ربنا العلي القدير. الله أكبر، ما تقاربت قلوب المسلمين. الله أكبر، ما تضافرت الجهود وصدقت العهود. أيها الإخوة المؤمنون، هذا يوم من أيام الله المباركة جمعكم الله في صباحه المبارك. ए भाइयों, ईद के दिन अल्लाह का जिक्र करने के दिन है, लिहाजा बिकसरत से अल्लाह का याद करो। अल्लाह तआला ने फरमाया, वज़कुरुल्लाह फी अय्यामिन मअदूदात, और गिनती चिंदों में तुम अल्लाह के अल्लाह।